ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சிறைச்சாலைக்குள்ள வச்சு ஒரு குறிப்பிட்ட நபர் மேல கொடூரமான தாக்குதலை நடத்திய சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில. அந்த சிறைச்சாலையினுடைய பேரே வந்து பயங்கர நீளமாக இருக்கும். அதாவது அங்குனு கொல பெலச என்று சொல்லப்படுற ஒரு சிறைச்சாலை, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா சஸ்மின் நுராஜ் என்று சொல்லப்படுற ஒரு சிறை கைதியை இன்னும் ஒரு குழுவினர் சேர்ந்து துரத்தி கொண்டு போயிட்டு அவரை பிடிச்சு அடிச்சு கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்த்திருக்கணும். இப்படியான ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். தெய்பாலே என்று சொல்லப்படுற ஒரு குழுவாம். நான் நினைக்கிறேன் அந்த தெய்பாலே என்று சொல்லப்படுற பாதாள உலக குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் நிறைய பேரை பிடிச்சி அந்த ஜெயிலுக்குள்ள அடைச்சி வச்சிருப்பினம் போல இருக்கு. அப்ப ஜெயிலுக்குள்ள போனா பிறகு அங்க போய் திருந்துவோம் இல்லாமல் அங்கே போய் ஒன்று சேர்ந்திருக்கணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சஸ்மின் நுராஜ் என்று சொல்லப்படுற நபரை துரத்தி கொண்டு போயிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கும் போது சிறை காவலர்களும் போலீசாரும் கண்டு உடனே ஓடி போய் தலையிட்டு அவரை காப்பாற்றி இப்ப மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், தங்காலை மருத்துவமனையில. எனவே இந்த பாதாள குழு ஆக்கள் எல்லாம் வெளியில இருந்து அட்டகாசம் தாங்க முடியலன்னு சொல்லி பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டா அங்க போயும் ஒன்று சேர்ந்து அங்கேயே ஒரு கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்கணும்னு சொன்னா, இதனாலதான் இப்ப அந்த பாதாள உலக குழு ஆக்கள் மோசமான குற்றவாளிகளை வந்து தொடர்ந்து ஜெயில வச்சிருக்காமல் அவர்களை வந்து தூக்குல போடணும், அவர்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி இப்ப நிறைய கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே வருது. ஏன்னு சொன்னா இவியல் வந்து ஜெயிலுக்குள்ள போய் திருந்துற ஆக்கள் கிடையாது. அதனால இந்த மாதிரியான ஆக்களை வச்சு வடிவு பார்க்கறதை விட்டுட்டு இந்த மரண தண்டனையை நிறைவேற்றுறது வந்து பொருத்தமாக இருக்கும்ன்றது இப்ப எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதே நேரம் இதே சிறைச்சாலையில, இதே அங்குனு கொல பெலச சிறைச்சாலையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வருஷம் மே மாசம் இன்னும் ஒரு கைதி ஒரு ஆளும் வந்து மர்மமான முறையில உயிரிழந்தவர். அவருடைய கொலைக்கு பின்னாலேயும் சிறையில இருந்தவர்கள் தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து நடந்து இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு சிறை காவலர்களும் ஒரு வாகன சாரதியும் பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தவர்கள் மே மாதம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த சம்பவம் நடந்திருக்கிறது. எனவே இதற்கெதிராக என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். போலீசார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது அனுராதபுரம் பகுதியில. இந்த சம்பவம் நேற்று நடந்திருக்குது. என்னன்னு சொன்னா அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்றம்பலம் வீதியாம். சிற்றம்பலம் என்ற ஒரு வீதி இருக்கு போல அனுராதபுரத்துல. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு போலீஸ் ரோட்டு கரையில நின்று இருக்கிறோம். ரோட்ல நின்று போற வராக்களை வந்து கண்காணிச்சு கொண்டு இருக்கிறோம், டிராபிக் போலீஸ் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து மோட்டார் சைக்கிளில் வேகமாக போயிருக்கிறார். அப்ப அவரை வந்து போலீஸ் மறைச்சிருக்குது. மறைக்கும் போது நிக்காம அடிச்சு பிச்சு கொண்டு போயிருக்கார். அவர் ஹெல்மெட்டும் போட இல்லையாம். எனவே ஹெல்மெட் போடாம போனா போலீஸ் சும்மா இருக்குமா? அப்ப போலீஸ் வந்து பின்னால துரத்தி கொண்டு போயிருக்குது. கொஞ்ச தூரம் போனா பிறகு அவற்றை மோட்டார் சைக்கிள் தண்டப்பாட்டிலேயே பழுதா போய் நின்றுட்டு தான். அப்ப நின்றோன்னா போலீஸ் போய் சுத்தி வளைச்சு ஏன் ஹெல்மெட் போடல, டாக்குமெண்ட்ஸ் எடுக்க சொல்லி. அதுக்கு வந்து அவர் என்ன செய்யிருக்கார், அவர்கிட்ட வந்து டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே இல்லையாம், ஹெல்மெட்டும் போடல. அவர் என்ன செய்யிருக்கார், மோட்டார் சைக்கிள் சீட்டுக்குள்ள இருந்து டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்து ஒரு பெரிய கத்தி ஒன்று எடுத்துக்கார். எடுத்து போலீஸ்காரருக்கு வலது கையில ஒரே வட்டா வெட்டிக்கார். அதுல வந்து அந்த போலீஸ்காரர்கிட்ட கை வந்து படுகாயமடைந்து இப்ப அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். உடனடியாகவே ஏனைய போலீசார் வரவழைக்கப்பட்டு இந்த குறிப்பிட்ட நபர் வந்து மடக்கி பிடித்து இப்ப கைது செய்து உள்ளுக்குள்ள போட்டாச்சு ஆளை. எனவே அந்த போலீஸ் உத்தியோகத்தர் இப்பொழுது அனுராதபுரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பன்னெண்டாம் தேதி கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சம்பவம் சாவச்சேரியிலே நடந்திருக்குது. சாவச்சேரியில இதே மாதிரி தான் ஒரு போதைப் பொருள் வைத்திருந்த ஒரு இளைஞரை வந்து போலீஸ் போயிட்டு மறிச்சு செக் பண்ணியிருக்குது. செக் பண்ணிக்குள்ள அவர் என்ன செய்கிறார், ஒரு வாள் ஒன்று எடுத்து போலீஸ்காரரை துரத்திக்கார், வாளால வெட்ட போறோம்னு சொல்லி. ஆனால் போலீஸ் வந்து உடனடியாக ஆளை மடக்கி பிடிச்சு வாளையும் பறிச்சு எடுத்து போட்டு ஆளை செக் பண்ணி பார்த்தா அவற்றை பாக்கெட்டுக்குள்ளங்கே இருந்து போதைப் பொருளும் இருந்திருக்காம். உடனடியாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். சாவச்சேரி பகுதியில் வச்சு அவரை கைது செய்து விசாரிக்கக்குள்ள அவர் சொல்லியிருக்கார், நான் மட்டுமில்லை இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் இருக்கிறார், அவர்கிட்டையும் போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய ஃப்ரெண்டையும் வந்து காட்டி கொடுத்துருக்கார். ஃப்ரெண்ட் எங்கே இருக்காருன்னு இருக்க அவர் சொல்லியிருக்கார், நாவற்குழியில் இருக்காருன்னு சொல்லி. சரி என்று இவர் சொன்ன இடத்துல போயிட்டு பார்த்தா அங்கே ஒருத்தர் இருக்காரா, இன்னும் ஒருத்தர். எனவே ரெண்டு பேரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே போலீசாரை நோக்கி வாளை நீட்டிய ரெண்டு சம்பவங்கள் ஒரே நாளில் பதிவாகி இருக்கிறது. ஒன்று சாவச்சேரியில, ஒன்று அனுராதபுரத்தில். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படுமா அப்படின்னு சொன்னா எப்ப நீக்கப்படும்? இது மாதிரியான கலந்துரையாடல்களும் கேள்விகளும் வந்து கொஞ்ச காலமாகவே கேட்கப்பட்டது. இப்ப எல்லாருமே அதை மறந்துட்டோம். ஏன்னு சொன்னா அதை பெரிய சத்தத்தையே காணையில. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. என்னென்னு சொன்னா பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கணும்னு சொன்னா அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் ஒன்றை உருவாக்கத்தானே வேணும். அந்த சட்டத்தை உருவாக்குறதுக்காகவும் இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை எப்படி நீக்கலாம் என்பது சம்பந்தமாக ஆய்வு செய்யறதுக்காகவும் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் வந்து ஒரு பதினாறு பேருக்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த குழு என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களுடைய ஆய்வு அறிக்கை எல்லாத்தையும் வந்து முடிச்சு கடைசி அறிக்கை ஒன்று இருக்குன்னு தானே, அந்த அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இண்டையை கொண்டு போயிட்டு நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இனி வந்து இது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதங்கள் எல்லாம் நடந்து அதுக்கு பிறகு வாக்களிப்பு மூலம்தான் இது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படணும் என்றுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. எப்போது நீக்கப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிளிநொச்சியில் பெருமளவிலான கேரளா கஞ்சா மீட்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி கல்லாறு பகுதியில் அங்க இருக்கக்கூடிய ஒரு தோட்டக்காணிக்குள்ள வந்து கேரளா கஞ்சா நுட்பமான முறையில மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. அப்ப போலீசார் போயிட்டு அந்த பகுதியை சுற்றி வளைக்கக்குள்ள அங்க இருந்த நபர்கள் வந்து தப்பி ஓடிட்டோம். அவர்கள் வந்து கைது செய்யப்படையில அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள். அதுக்கு பிறகு போலீஸ் வந்து அந்த ஏரியாவை செக் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள வந்து கேரளா கஞ்சா வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. சின்ன சின்ன பார்சல் எல்லாம் அப்படியே பேக் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோ கேரளா கஞ்சா வந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே கிளிநொச்சி பகுதியில் ஒரு தென்னந்தோப்புக்குள்ள ஒருத்தர் பங்கர் வெட்டி அந்த பங்கருக்குள்ள வந்து ஒரு ஸ்டோரே வச்சிருந்தவர், அதாவது கேரளா கஞ்சா ஸ்டோரே வச்சிருந்தவர், அதுவும் வந்து பிடிபட்டிருந்தது. எனவே இதுல வந்து ஒரே ஒரு கேள்விதான் இருக்குது. என்னன்னு சொன்னா ஏற்கனவே நிறைய கேரளா கஞ்சாக்கள் வந்து பிடிபட்டிருக்கிறது, அதோட சம்பந்தப்பட்டாக்கள் நிறைய பேரை பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டாச்சு. ஆனா அப்படி இருந்தும் கூட கொஞ்சம் கூட பயப்படாம இப்படி திரும்ப திரும்ப கேரளா கஞ்சா வாங்கி கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். எப்படி வருது அந்த துணிச்சல்?
மாலைதீவில் கைது செய்யப்பட்ட ஐந்து இலங்கையர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், மாலத்தீவில் வந்து மாலத்தீவு போலீசால ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். ஒரு படகு ஒன்று கைப்பற்றப்பட்டிருந்தது, அவிஷ்க புத்தாண்டு சொல்லி. அதுல வந்து ஏராளமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தது. அப்ப இலங்கையிலிருந்து ஒரு டீம் ஒன்று போனது, அவர்களை வந்து இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வரத்துக்கும் அந்த படகை வந்து மீட்டு கொண்டு வரத்துக்கும். ஆனா அதுக்கிடையில வந்து மாலைதீவு நீதிமன்றத்துல இது சம்பந்தமான வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டு மாலைதீவு நீதிமன்றம் சொல்லியிருக்குது, இந்த அஞ்சு பேரையும் வந்து முப்பது நாட்கள் விளக்கமறியலில் வைக்க சொல்லி. எனவே அடுத்து வரும் ஒரு மாசத்துக்கு முப்பது நாட்களுக்கு அவர்கள் மாலைதீவில் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பார்கள். அதுக்கு பிறகு மாலைதீவினுடைய நீதி விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்று முடிஞ்சா பிறகுதான் அவர்கள் இலங்கையிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா இவர்கள் வந்து மாலைதீவு கடல் எல்லை இருக்குதானே, அதுக்குள்ள வந்து எந்த பண்ணிட்டோம். அப்ப அதுக்குள்ள எந்த பண்ணினாலே அந்த குற்றம் வந்து மாலைதீவுல செய்யப்பட்ட குற்றமாகவே கருதப்படும். எனவே இவர்கள் சம்பந்தமாக மாலைதீவு நீதிமன்றத்தில் ஒரு முடிவு கண்டா பிறகுதான் இலங்கையிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால இவர்களை அழைத்து வருவதற்காக போன அந்த குழுவினர் வந்து மிக விரைவில் இலங்கைக்கு திரும்ப உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப புதுசா ஒரு அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் வந்து புதுசா ஒரு அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய பேர் வந்து பகுஜன பலய என்று சொல்லி, பகுஜன பலய என்று சொல்லி. என்ன திடீரென்று புதுசா ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, ஆற்ற வேலையா இருக்கும் என்று பார்த்தா அது சம்பந்தமாக தான் இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச கையில வந்து பெண்ணாம்பரி ஒரு லிப்ஸ்டிக் கொண்டு வச்சிருக்கிறார். அதுல எழுதப்பட்டிருக்கிறது பகுஜன பலய என்று சொல்லி. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண்ணாம்பரிய பன்றி ஒன்று இருக்குது. அதுல வந்து பொதுஜன பெரமுன என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுற அந்த பன்றிக்கு வந்து லிப்ஸ்டிக்கால பூசுறார். அதுதான் இந்த பகுஜன பலய என்று சொல்லி. இப்ப விளங்குதா அந்த கட்சி யார்ட்ட கட்சி என்று சொல்லி, யாருடைய பின்னணியில ஆரம்பிக்கப்பட்ட கட்சி என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கேலி சித்திரமே தெள்ள தெளிவா விளங்கப்படுத்துது இந்த புதிய அரசியல் கட்சியை தொடங்கினது யார், என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது என்று சொல்லி எல்லாத்தையும் சொல்லுது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.